மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கள்ளழகர் சித்திரை திருவிழா கால்மேல் கால் போட்டு ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லக்கில் வைகையாற்றில் தடம் பார்க்கும் நிகழ்விற்காக வைகையாற்றில் மீண்டும் எழுந்தருளிய கள்ளழகர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்த பக்தர்கள். தொடர்ந்து ஆறாம் நாள் நிகழ்வாக நேற்று காலை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் எழுந்தருளிய பின்பாக நேற்று மாலை மதுரை வண்டியூர் தேனூர் மண்டபத்தில் மண்டக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றதையடுத்து அனந்தராயர் பல்லக்கில் கால்மேல் கால் போட்ட ராஜாங்க கோலத்தில் எழுந்தருளிய கள்ளழகர் மதிச்சியம், ஆழ்வார்புரம் ஆகிய பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளினார். பின்னர் தடம்பார்க்கும் நிகழ்வாக கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய பகுதியான ஆழ்வார்புரம் வைகையாற்றில் மீண்டும் ராஜாங்க கோலத்தில் இந்து அறநிலையத்துறை மற்றும் லாலா ஸ்ரீரெங்கசத்திர மண்டகப்படிகளில் எழுந்தருளி காட்சி தந்தார். ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லக்கில் மீண்டும் எழுந்தருளியபோது வைகையாட்டிற்குள் குவிந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா பக்திகோசம் முழங்க கையில் சர்க்கரை தீபம் ஏந்தி சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மூங்கில்கடை தெரு பகுதி, கோரிப்பாளையம், தல்லாகுளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் மீண்டும் எழுந்தருளிய கள்ளழகர் மதுரை தல்லாகுளத்தில் உள்ள இராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் இரவு எழுந்தருளினார். பின்னர் கள்ளழகருக்கு திருமஞ்சனமாகி நள்ளிரவில் பூப்பல்லாக்கில் கள்ளர் திருக்கோலத்தில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து வண்டியூர் நாச்சா அம்மாள் அறக்கட்டளை சார்பில் தலைவர் தமிழ் கணேசன் முத்துச்சாமி வகையரா சார்பாக இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம், இனிப்பு பொங்கல், புளியோதரை, தண்ணீர் பாட்டில்கள் உள்பட பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.